கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் நூறு மூன்றாவது வசனம், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாக இருக்கிறோம் என்று. இந்த ஸ்தோத்திர சங்கீதத்தில் தேவனுடைய தாசனுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வெளிச்சம் என்னன்னா, அவரே கடவுள், அவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவர் அவருக்கு கிடைச்ச வெளிச்சத்தை சொல்லுகிறார். இரண்டாவது, நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார். அப்போ இந்த உண்டாக்கினார் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நாம் நம்ம நமக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பிள்ளைகளுடைய வா எதிர்காலம், பிறந்ததுலேருந்து அதனுடைய எதிர்காலம் எல்லாவற்றின் மேலே பெற்றோர்களாகிய நமக்கு அதிக கவனம் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த குழந்தையின் மேலே அது வளரக்கூடியதான சூழ்நிலை, மற்றபடி திருமணம், மற்ற எல்லா காரியங்களையும், படிப்பு எல்லாவற்றிலும் நம்முடைய கண்கள் அந்த பிள்ளையின் மேலே நோக்கமாக இருக்கும். அதற்காக எவ்வளவோ சிரத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் அந்த குழந்தையினுடைய தன் நம்முடைய வாரிசுகளுடைய வளர்ச்சியின் மேலே நாம் கவனமாக இருப்போம். அப்போது அந்த பிள்ளைகள் தங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க எடுக்கிற சிரத்தையை காட்டிலும் பெற்றோர்கள் எடுக்கிறது தான் அதிகமாக இருக்குது, நாம் அறிந்தது. அதே போல தான் நம்மை நாம் படைக்கவில்லை, நம்மை கர்த்தர் படைத்திருக்கிறதுனால நாம் என்றைக்கு பிறந்தோமோ அதே போல அவர் வருகை மட்டும் நம்முடைய வாழ்க்கையின் மேலே அவருடைய கண்கள் நோக்கமாகவே இருக்கிறது. எல்லாவற்றையும் அவர் ஆராய்ந்தறிந்தவர். எந்த காலகட்டங்களிலே என்ன நமக்கு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே அவர் முடிவு பண்ணிட்டார். ஆகவே நாம் பிறந்து விட்டோம், இனி கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாக இருப்பது நம்முடைய வேலை. அதற்கு மாறாக நாம் நம்மை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, நிகழ்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் யெகோவா ஈரே, நம்மை பெற்றெடுத்த தகப்பன், அவர் எல்லாமே பார்த்து கொள்வார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய எல்லா காரியங்களும் அவர் பார்த்து கொள்வார் என்ற தைரியத்தோடு இருப்போம். அது மட்டும் இல்லை, அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாக இருக்கிறோம் மாமா. அப்போ அவர் வச்சிருக்கிற மேய்ச்சல் சாதாரணப்பட்டதாக இருக்குமா? நல்ல புல்வெளியாக இருக்கும். அதே போல் நல்ல அது பாதுகாப்பான இடமாக இருக்கும். குடிப்பதற்கேற்ற நல்ல தண்ணீரும் அந்த இடத்துல இருக்கும். ஆகவே எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணின ஒரு இடம்தான் அவரின் மேய்ச்சலாக இருக்கும். ஆகவே அருமையான இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாருக்குமே கர்த்தர் நமக்குண்டான எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்.
நாம் மேய்ந்து கொள்வோம். தாகம் எடுக்கும்போது தண்ணீரை குடித்துக் கொள்வோம். எல்லா விதமான சகல விதமான நன்மைகளையும் நமக்காக தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறபடினால் அதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த சங்கீதமே ஸ்தோத்திர சங்கீதம் தான். ஆகவே அதிகமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். என்னை படைத்ததுக்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்வோம். என்னுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்கள் ஏற்கனவே திட்டம் போட்டு வரைஞ்சி வச்சுட்டீங்க, அதற்காக நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். அப்படி நன்றி சொல்ல சொல்ல, ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கிருபை பெருகும். நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றியின் வாழ்வாகவே மாறும். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீர் தான் எங்களை படைத்த ஆண்டவர். ஆமாண்டவர், நீரே எங்கள் இரட்சகராக இருக்கிறீர். அதே போல கர்த்தாவே ஆண்டவரே, நீர் எங்களை படைத்தபடினால் எங்களுக்குண்டான எல்லா காரியங்களையும் நீர் இந்த பூமியிலே ஆண்டவரை மேற்கொள்கிறீர். ஆமாண்டவர், எங்களுடைய தேவைகளை புரிந்து ஏற்ற வேளையில் ஒவ்வொன்றாக கொடுத்து எங்களை உயர்த்துகிறீரப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற உள்மனதின் அச்சங்கள் பயங்கள் மாறட்டும். அவர் எங்களை பெற்றெடுத்தபடினால் எங்கள் தேவைகளை எல்லா காரியங்களும் சந்திப்பார். எங்களுக்கு குறைவில்லை, நாங்கள் நிறைவோடு வாழ்வோம் என்றுதான் வெளிச்சம் விசுவாசம் உண்டாவதாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் மனதார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாள் அவங்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.